அனைவருக்கும் வணக்கம். தங்களுடன் இணைந்திருப்பது தமிழருவி திருமதி ப ஆனந்தி, எம்ஏ பிஎட், தனியார் பள்ளி தமிழாசிரியை, சிவகிரி எஃப்எம் ரேடியோ துணை இயக்குனர். தங்களின் படைப்புகள் சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் ஒளிபரப்பாக வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு தங்களின் படைப்புகளை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம்.
சிவகிரி சுள்ளிக்காடு தேவசேனன் அவர்களிடம் சிவகிரி எஃப்எம் ரேடியோவுக்காக ஒரு கலந்துரையாடல். திரு சேவ தேவசேனன் அவர்களுடன் உரையாடல் என்எஸ்பிஎஸ் மனோகரன். உங்களுக்காக உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம். எஃப்எம் ரேடியோவிலிருந்து கூப்பிட்றேங்க.
சொல்லுங்க.
உங்களோட ஒரு சிறு கலந்துரையாடல். நீங்கள் உங்கள் பேர், என்ன, எங்கே வசிக்கிறீங்க,
சொல்லுங்க. ம்.
உங்களுடைய இதை அறிமுக உரையை சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், உங்களுடைய முன்னேற்றங்கள், அதை பற்றி மக்கள்கிட்ட கொஞ்சம் விரிவாக எடுத்துரைக்கிறீங்களா?
ம். ஆ சொல்கிறேங்க.
ஆ சொல்லுங்கள். பேர், இடம் இடம் சொல்லிட்டு சொல்லுங்கள்.
என் பேர் தேவசேனன்.
ஓ,
அப்பா பேர் ஆறுமுகம். இளங்கோதர் சிவகிரியில் இருக்கிறாங்க.
இளங்கோத்தருங்களா?
ஆமாம், இளங்கோதர் சிவகிரிங்க.
ம்.
இப்போ சுள்ளிக்காட்டில் குடியிருக்கிறோம்.
ஓ, சுள்ளிக்காடு அது எங்கே இங்கே இருக்குது?
இளங்கோதரில் கிழக்கு இருக்குதுங்க, கிழக்கு பகுதி.
அப்படிங்களா?
ஆமாம்
ஓ, சிவகிரியின் கிழக்கு பகுதி.
ஆமாங்க, இளங்கோதரின் கிழக்கு பகுதி.
சரி. ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ம் ம் டெய்லர் ஆறுமுகம்னா எல்லாத்துக்குமே தெரியும், முத்தூர்காரன்னா. இது எங்கள் அப்பாங்க.
அப்பா பேர் டெய்லர் ஆறுமுகம்.
ஆமாம்.
ம், சரிங்க.
போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் எங்கள் வீடு முதல்ல இருந்துச்சு.
ஆ
அது விற்றுட்டாங்க. விற்றுட்டு நாங்கள் வேற பக்கம் வந்துட்டோம்.
ஆ ஆ
ஆ நான் எங்கள் வீட்டில் நான் கடைசி பையன்.
வீட்டில் கடைசி பையன்னா நீங்கள் எத்தனை பேருங்க அண்ணன் தம்பி?
ஆமாம், நாங்கள் அண்ணன் தம்பி ஆறு பேருங்க.
சரி, நீங்கள் கடைசி.
அக்கா ஒன்று, அக்கா ஒன்று, மொத்தம் ஏழு பேருங்க.
ம், சரி சரி சரி
நான் கடைசிங்க.
சரிங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆ நான் சிவகிரி பாய்ஸ் ஸ்கூலில் சத்துணவு அமைப்பாளராக இருந்தேன்.
பாய்ஸ் ஸ்கூல்லைங்களா?
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும்
ஆ. என்ன என்ன ஒர்க் பண்ணீங்க?
சத்துணவு அமைப்பாளர்.
சத்துணவு அமைப்பாளர்.
ஆமாங்க.
சரிங்க.
இப்போ ஒர்க்கில் தான் இருக்கிறீங்களா?
ரெண்டாயிரத்தி இல்லை இப்போ ரிட்டையர் ஆகிட்டேங்க.
ரிட்டையர்.
ரெண்டாயிரத்தி மூணுல
சரி.
டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ஆ சரி.
அந்த பீரியடில் கவர்மெண்ட்ல கலெக்டர் ஆஃபீஸ் எங்களை கூப்பிட்டு நாலாயிரம் சம்பளத்தில் வேலை கொடுத்தாங்க.
ஆ. ஓ ம்.
கிளர்க்கு வேலை, ஜூனியர் அசிஸ்டன்ட்.
ஸ்டார்டிங்கில் நாலாயிரம் ரூபா சம்பளம்.
ஆமாம், ஸ்டார்டிங் தொகுப்பூதியம் நாலாயிரம்.
ம். சரி சரி.
அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தாராபுரம் போட்டாங்க. கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம்.
ஓ, தாராபுரத்தில் ஒர்க் பண்ணீங்களா?
ஆமாங்க.
சரி
அப்புறம் அங்கிருந்து ஈரோடு மாற்றினாங்க.
சரி.
ஈரோடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை உதவி இயக்குனர் அலுவலகம், அசோகபுரம்.
ஓகே.
அவங்களே மாற்றி விட்டாங்க.
ஆ.
அப்புறம் அங்கிருந்து தாலுகா ஆபீஸ் குடிமை பொருள் தனி வட்டாட்சியர் குடிமை பொருள் ஈரோடு.
ஈரோடு. ம்.
ரேஷன் கார்டு ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா, ரேஷன் கார்டு ஆபீஸ் அங்கே ஆ அங்கே அங்கிருந்த.
ஆ ஆ ஆ குடிமை பொருள்னா அதான். ம். சரி
அப்புறம் அங்கிருந்து டிஎன்பிஎஸ்சி எழுதணும்.
சரி.
பாஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட் ஒதுக்குனாங்க.
ஓகே.
அதில் வந்து பேரூராட்சி டவுன் பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட் ஒதுக்குனாங்க.
ம்.
நாங்கள் தாசில்தார் சொல்லி இங்கே லோக்கல்லேயே வாங்கிட்டோம், சிவகிரிலேயே சிவகிரி பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே வேலை வாங்கிட்டேன்.
சிவகிரி வந்தீங்க. சரி சரி சரி. சிவகிரி பஞ்சாயத்தில் ஒர்க் பண்ணீங்களா?
கரெக்ட். ஆமாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜாயின் பண்ணேன். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது.
ஒம்பது. ம்.
ம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரைக்கும் இங்கே இருந்தேன்.
சரி
அதுக்கப்புறம் கொடுமுடி மாற்றினாங்க.
சரி.
மீண்டும் சிவகிரி வந்துட்டேன்.
ஓ ம்.
அதுக்கப்புறம் போன எலெக்ஷன் அப்போ கொடுமுடி மாற்றினாங்க, பஞ்சாயத்து எலெக்ஷன் அப்போ.
சரி. ஆ.
அப்புறம் அங்கேருந்து ஊஞ்சலூர் டிரான்ஸ்ஃபர்,
சரி.
ஊஞ்சலூர் வந்து ரிட்டையர் ஆகி வந்தாச்சு.
ஊஞ்சலூரில் இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு பணி நிறைவு.
ஆமாம், முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு, ரெண்டு வருஷம் ஆச்சு இப்போ.
ஆமாம், வயது மு ஆமாம் வயது முதிர்வின் காரணமாக ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாங்க.
ஆ.
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி. ஆ, இப்போ வந்து நீங்கள் ஓய்வாக தான் இருக்கிறீங்க, வேறு எதுவும் பண்ணலாம்.
ஓய்வாக தான் வீட்டில் இருக்கு, எதுவும் பண்ணல, வீட்டில் தான் இருக்கேன்.
ம். ம்.
நான் ஒரு ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்ட், அதனால் எங்கேயும் போக முடியாது.
வெளியில் போக முடியாது.
ஆமாம் ஆமாம், அதனால் வீட்டில் தான் இருக்கேன்.
இல்லை சொன்னது நான் எப்படி நீங்களா சொல்லி நீங்களா அது வேறு.
ம் ம்
அதனால் உங்களுக்கு வெளியிலலாம் சென்று வர்றதுக்கெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லையா? இப்போ வேலையெல்லாம் இத்தனை ஊருக்கு அங்கே எல்லாம் போய் மாற்றி மாற்றி செஞ்சுருக்கிறீங்க.
அது வண்டியில் போனேன்.
ஓ, வண்டி வண்டியில் போய்க்கு வந்தீங்க.
ஆமாங்க,
ஓ சரி. உங்கள் வேலை காலங்கட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான ஏதாவது அனுபவங்கள் அதை பற்றி ஏதாவது சொல்றீங்களா?
வண்டி முதல்ல வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு.
ஆ.
லோக்கல் பாலிடிக்ஸ் அதிகம்.
ஓ ம்.
அதனால் நாம் வந்து லோக்கலில் எந்த வேலையும் செஞ்சு கொடுக்க முடியாது.
சரி
நீங்கள் ஒரு வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையை நான் செஞ்சு கொடுக்கலான்னு நினைப்பேன்.
சரி.
ஆனால் உங்களுக்கு தேவைப்படாத ஆள் வந்து அதை கெடுத்துருவாங்க.
ம். அது போட்டி போட்டிகள்.
எனக்கு ஆ எனக்கு மேலே இருக்க ஆள் போய் அதை கெடுத்துருவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி சுச்சுவேஷன் இங்கே வேலை செஞ்சிருந்தேன்.
ம்.
அப்புறம் இங்கேருந்து கொடுமுடி மாற்றினாங்க.
சரி.
அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். இதே வேலை தான் செஞ்சோம், ஆனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்.
ஆ.
அங்கே வந்து இவ்வளவு பாலிடிக்ஸ் இருந்தாலுமே இவ்வளவு இதெல்லாம் இல்லை,
அந்த உள்ளூர்ல இருந்த ஒரு நெருக்கடி உங்களுக்கு அங்கே இல்லை.
அங்கே இல்லை.
ஏன்னா இங்கே எல்லாமே அறிமுகமானவர்கள்ங்கிற போது எல்லாருமே வந்து அணுகுவாங்க ஈஸியாக.
ஆமாம்
அதனால அந்த தொந்தரவுகள் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி.
கொடுமையில அந்த தொந்தரவு இல்லை.
ம்.
அப்புறம் அங்கேருந்து ஊஞ்சலூர் சின்ன பஞ்சாயத்து அங்கே மாற்றினாங்க.
சரி.
அது தொந்தரவு இல்லாத பஞ்சாயத்து. அங்கே போயிட்டு இதை விட ஃப்ரீயாக இருந்தாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
எந்த பாலிடிக்ஸும் கிடையாது. பாலிடிக்ஸ் இருந்தாலுமே அதை கண்டுக்க மாட்டாங்க. யாரும் வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க.
அதான் அதான். ம்.
அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இருக்கு.
அதான் அதான் அதான்.
ஊஞ்சலூர்ல அனைத்து கட்சிக்காரருக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இருக்கு.
ம்.
கட்சி வெவ்வேறையா இருந்தாலுமே நடைமுறை சாத்தியங்கள் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. ம். அவங்க பணியை அவங்க செய்யறாங்க, நம்ம இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ம்.
அதனால ஆமா, இந்த எதுவுமே யாருமே யாருடைய விஷயத்தை தலையிட மாட்டாங்க.
ம். தலையிடக்கூடாது. ம். தலையிட மாட்டாங்க.
தலையிட மாட்டாங்க, அவங்களே தலையிட மாட்டாங்க.
அந்த ஆ ஆ ஆ.
நாம சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே தலையிட மாட்டாங்க.
அதான் அதான். உள்ளூருக்குள்ள கொஞ்சம் உரிமை, உள்ளூருக்குள்ள இருக்கும்போது கொஞ்சம் உரிமையாக நம்மக்கிட்ட இது பண்ணுவாங்க, பேசுவாங்க.
நியாயம்னா நியாயம், அவ்வளவுதான். ஆமா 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 ஆமா.
ம்.
இங்க அங்க அதெல்லாம் இல்லை.
அதுதான் நம்மளுக்கு கஷ்டம். ம். அந்த கஷ்டம்தான் நம்மளுக்கு வேணும்.
ம் அங்க ஆமா, இங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாலு வருஷம், நாலே முக்கால் வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேன் ஊஞ்சலூர் பஞ்சாயத்துல.
சரி. ஆ ஆ. சரி சரி
எந்த தொந்தரவும் இல்லை.
சரி.
பயனுள்ள வகையில பணி முறை நிறைவு பெற்றது.
ம். உங்கள் பணி காலத்தில் சிறப்பாக நிறைவாக நிம்மதியாக ஒர்க்கை முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க.
ம். பொண்ணுங்கள்லாம் என்ன படிக்கிறாங்க?
ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ம் மூத்த பொண்ணு இன்ஜினியரிங் படிச்சிருக்கு.
ஓகே ஓகே. சரி.
ஈரோடு போஸ்ட் ஆஃபீஸில் வேலையில் இருக்கு.
ஈரோட்டில் போஸ்ட் ஆஃபீஸில். ம்.
ம் இங்கே நாடாளுமன்ற ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, அங்கே வேலையில் இருக்கு.
சரி சரி சரி.
சின்ன பொண்ணு பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கு.
ஆ சரி.
முத்தூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
முத்தூரில் இருக்கிறாங்களா?
ஆமாம், அது டெம்பரரியாக போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கு.
சரி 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 சரி.
ம்
சொல்லுங்கள் மேலே. அப்புறம் நீங்கள் மற்ற உங்களை மாதிரி பணி புரியிறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு எதிர்ப்பு, என்ன ஒரு சொல்ல விரும்புகிறீங்க?
ம்
ஏன்னா பல அனுபவங்கள் பெற்றிருக்கிறீங்க உள்ளூரில் வெளியூரில் எல்லாம் பணி செஞ்சு.
ம் ஆமாம்
இப்போ பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு அறிவுரைகளை சொல்ல விரும்புகிறீங்க?
ஆமாம். ம் அதாவதுங்க, நாம் எந்த பணியில் இருந்தாலும் சரி, அரசு பணியில் இருந்தாலும் சரி, மற்ற தனி தனியார் உள்ள கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, முதல்ல பொறுமை அவசியம்.
சொல்லுங்க. ஆ. ம். சரி. ஓ, பொறுமையாக இருக்கணும். ம்.
ஆமாம், என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பொறுமையாக இருக்கணும்.
ம். ம்.
முடியாத சூழ்நிலையை நமக்கு மேலதிகாரி நம்ம சொல்லலாம்.
சரி.
நாமளா தனிப்பட்ட முறையில் எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
அதான். ம்.
அப்படி எடுத்தோம்னா நம்ம கெட்ட பேர் வந்து நம்ம பணி செய்ய முடியாது.
அதான்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் பொதுமக்களை அனுசரித்து போகணும்.
சரி.
எந்த பாகுபாடும் இல்லாமல் அனுசரித்து போகணும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நம்ம அனுசரித்து போகணும்.
ம். நமக்கு இடையூறுகள் வரத்தான் செய்யும்.
அனுசரித்து ஆமாம்
ஆனால் அதையெல்லாம் நம்ம பொறுமையாக கையாண்டு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அதை செய்யணும், அதை செய்யணும்.
ஓகே.
ஆமாங்க, அதை செய்யணும்.
ஆ ஆ. சரி.
அப்போ தான் நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
சரி.
நாம் எந்த விதமான டென்ஷன்லாம் வேலை செய்யலாம்.
ம் ம்.
யூஸ்ஃபுல்லான வேலையாக இருக்கும்.
சரி.
அதுதான் மெயின்.
சரிங்க.
இதுதான் நான் கற்றுக்கிட்ட பாடம்.
பாடம் நீங்கள் கற்றுக்கிட்டது இதில் வேலையில்.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம்.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வேலை இருந்திருக்கு. எல்லாம் கவர்மெண்ட் வேலை தான்.
சரி. கவர்மெண்ட் வேலை. ம் ம்.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போது பென்ஷன் எல்லாம் உண்டுங்களா அதில்?
பென்ஷன் எங்களுக்கு இல்லைங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ஜாயின் பண்ணேன் பஞ்சாயத்தில்.
இல்லை. ஆ சரி.
ஆனால் பென்ஷன் கிடையாது.
பென்ஷன் இல்லை.
ம்.
சரி சரி சரி.
பிடிக்கப்பட்ட தொகை மட்டும் வரும்.
பி உங்கள் அதான் பிஎஃப்.
ஆ, பிஎஃப் அது மட்டும் வரும்.
அது மட்டும். சரி. வேறு வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு ஒன்றும் இல்லைங்க.
ம்.
எஃப்எம் சிவகிரி எஃப்எம் ரேடியோ சிறப்புடன் நடைபெற வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஆ.
நானும் அதில் உறுப்பினர் தான்.
குரூப்பில் நீங்கள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? வாட்ஸ்அப் குரூப்பை?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ உங்கள் பதிவுகள் ஏதாவது போட்டிருக்கீங்களா அதில்?
இன்னும் எதுவுமே போடலை, இன்னும் போடலை.
போடுங்க.
இனிமேல் தான் போடலாம் போடலாம்.
சும்மா இப்போ நம்மளாட்டு இருக்கிறவங்க, நானும் உங்களாட்ட தானுங்க, கொஞ்சம் ஓய்வாக தான் இருக்கிறேங்க.
அதான் அதாங்க.
எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தி ஒம்பது தான் ஆகுது. நானும் உடம்புல இப்படி பாதிக்கப்பட்ட நம்ம என்எஸ்பிஎஸ் மனோகரன் பேசுங்க குரூப்பில் வந்து.
ம். உங்கள் பேர் என்னங்க? சரி, எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே பாரதி தெருவில் இருக்கிறேங்க, திருவிக்கா ஸ்கூல் போகிற லைனில்
பாரதி. ஆஹா, சரி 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 சரி.
அங்கே தான் இருக்கிறேங்க. அது இங்கே தான் இருந்துகிட்ருக்குறேங்க. அப்புறம் அவர் தான் ஒருபோது இந்த மாதிரி நமக்காக ஒரு சில இதெல்லாம் செய்து கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. உங்கள் நேம் கொடுத்து உங்களை கூட தொடர்பு கொள்ள சொல்லி அவர் தான் இது பண்ணார்.
ம். சரி சரி.
அதனால தான் உங்களை கூப்பிட்டு உங்களுடைய அறி அறிமுக உரையும், நீங்கள் என்ன மாதிரி என்ன பணி செஞ்சீங்க, பணி காலத்தில் நீங்கள் சந்திச்சு, இதெல்லாம் மக்களுக்கு இது நம்ம யாராவது இருக்கிறவங்க ஏதாவது சொன்னால் தான் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு எப்படி நடந்துக்கணும் என்னங்கிறது தெரியும்.
ஆமாம்
ம். அதுக்காகத்தான் இது பண்ணுறேங்க.
ஆமாம் ஆமாங்க. வேறு ஏதாவது இருந்தால் நான் பகிர்ந்துக்கிறேன், உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
ஆ பகிர்ந்துக்க. ஓகேங்க, சந்தோஷமாக உங்கள் அழைப்பை ஏற்று உங்களுடைய உரையை நிகழ்த்தியதற்கு சிவகிரி எஃப்எம் வானொலி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே, ரைட், சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
ம், நன்றி. நன்றி, வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ்.
கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.